நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்றாங்கன்னு கேட்டிங்கன்னா, லவ்ல கவனம் செலுத்தி படிப்பு விட்டுறாங்க. நம்மளுடைய நோக்கம் வந்து, ஆனா உண்மையிலேயே மூன்றாம் பாலினத்தவர் they are also ladies.
Okay,
எல்லாமே லேடி தான். நானும் லவ் மேரேஜ் தான்.
அதான் super.
எங்களுக்கு 45 இயர்ஸ் ஆகுது. இன்ன வரைக்கும் ஜாலியாக போயிட்டு இருக்கோம். லவ் மேரேஜுங்கிறது ஒரு இன்பமான வாழ்க்கை. லவ்வுங்கிறது வந்து அது தாய் மேலே செலுத்தினா அந்த அன்புக்கு வேற, கடவுள் மேலே அன்பு செலுத்தினா அந்த அதுவும் லவ் தான். தனி மனிதர் நட்புக்காக நண்பர்கள் மேலே செலுத்துறதும் அதுவும் ஒரு விதமான love.
14th sir, lovers day.
Okay sir, lovers day.
அதே மாதிரி இன்னொரு சாரா பிளாக் டேன்னு கொண்டாடுறோம்.
ம்
அது துக்கம் அனுஷ்டிக்கிறாங்க.
ம்.
என்னன்னு தெரியுமா இது உங்களுக்கு? லவ்வர்ஸ் டேனா கேள்விப்பட்டிருப்பீங்க.
லவ்வர்ஸ் டேங்கிறது ஒரு பெஸ்ட்டு தான்.
ம்
லவ்வுங்கிறது வந்து அது தாய் மேலே செலுத்தினா அந்த அன்புக்கு வேற, கடவுள் மேலே அன்பு செலுத்தினா அந்த அதுவும் லவ் தான். தனி மனிதர் நட்புக்காக நண்பர்கள் மேலே செலுத்துறதும் அதுவும் ஒரு விதமான லவ் தான். லவ் மீன்ஸ் ஒரு விதமான ஈர்ப்பு.
ம்
மனிதன் தான் விரும்பின நபர்களோடு அன்பாக பழகுவதற்கு பேரு. அதை எப்படி வேணா எடுத்துக்கிட்டா, லவ்வர்ஸ்னா காதலிகிட்ட பேசுறது லவ்னு அதுவும் லவ் தான்.
உங்களுடைய காதலி, காதல் யார் யார் மேல, உங்களுடைய காதல் யார் மேலன்னு கேக்குறேன்.
அதுதான் காதல்ங்கிறது வந்து, காதலுங்கிறதுங்க காதலர்கள் பிரச்சனை இல்லை. லைஃப்ல வந்து ஒரு காதல் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் தான். ஏன் அந்த காலத்துல வந்து மறைவான வாழ்க்கை நடத்துனாங்க.
ம் ம்
அன்னைக்கு உள்ள நாகரிகம் வேற. பெண்கள்லாம் இப்போ வெளியில வந்துட்டாங்க. அவங்க விரும்புறவங்கள தேர்ந்தெடுக்கிறதுல எந்த விதமான தப்பும் இல்லை. அவங்க அதுல கொஞ்சம் கவனம் செலுத்தணும். என்னுடைய கருத்து என்னன்னா, யாரோ ஒருத்தரை பார்த்தோம் ஈர்த்தோம்னு இருக்கக்கூடாது. இவர் நல்லவரா, அவரை ஓட விட்டு பார்க்கணும்.
ம்
லவ் பண்ணலாம், இது பிடிச்சிருக்கா, ஒரு 3 மாசம் அவரை செக் பண்ணணும் பல வழிகளில்.
ம்
சரியா இருந்தா அவரை ஏத்துக்கலாம், தப்பு கிடையாது. இப்போ நானும் லவ் மேரேஜ் தான்.
ம். அதான் சூப்பர்.
எங்களுக்கு 45 இயர்ஸ் ஆகுது. இன்ன வரைக்கும் ஜாலியாக போயிட்டு இருக்கோம். லவ் மேரேஜுங்கிறது ஒரு இன்பமான வாழ்க்கை. ஒரு உணவு இருக்கு, 10 உணவு வகை இருக்கும். உங்களுக்கு பிடிச்சமானது சாப்பிட்றப்ப அதில் ஒரு அதிகப்படியான மகிழ்ச்சி. எல்லாரும் சாப்பிட்றோம், அது வேற.
ம்
பிடிச்சதை சாப்பிட்றது அது மாதிரி தான் லவ். பிடிச்சவங்களோட வாழ்றதுங்கிறது மிகையான ஒரு இன்பம்.
ம்
சாதாரண இன்பத்தை விட அதிகப்படியான ஒரு இன்பம். அதை நம்ம ஆதரிக்கிறோம். ஆனால் கவனமாக செயல்படணும். ஏஜ் வந்து காதலிக்க வேண்டிய வயசு 17 அல்ல, 18 அல்ல, 19 அல்ல, 20 அல்ல, 21 வயசு.
ம்
ஏன்னா அது கல்வி வயசும்.
ம்
இப்போ இது வந்து பியூசி படிக்கிறோம், 17 வயசு. டிகிரி முடித்தா 20 வயசு, பிஜி படித்தா 22 வயசு.
ம்
அதை 21 22 எஜுகேஷன் லைன், அதில் அவங்க கவனம் செலுத்தணும்.
ம்
அதை ஸ்ட்ராங் பண்ணிக்கிட்டு தான் லவ்வுக்கே போகணும்.
ம்.
இதில் கவனம் செலுத்தினா அது வீணாப்படுது. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, லவ்ல கவனம் செலுத்தி படிப்பை விட்டுறாங்க. நம்மளுடைய நோக்கம் வந்து லவ் அல்ல, படிப்பு. லவ் எப்போ வேணா பண்ணலாம். 40 வயசு கூட லவ் பண்ணி மேரேஜ் பண்ணவங்கலாம் பூமியில இருக்காங்க.
ம்.
50 வயசுக்கு மேல லவ் பண்ணி செகண்ட் மேரேஜ் பண்ணவங்கலாம் பூமியில இருக்காங்க. ஆனா அது பிரச்சனை இல்லை. லவ்ங்கிறது எப்போ வேணாலும் பண்ணலாம். அது 80லயும் பண்ணலாம், 50லயும் பண்ணலாம், 20லயும் பண்ணலாம், 15லயும்.
சரி. இப்ப நாளைக்கு இன்னொரு நாள் வந்து இந்த லவ் இல்லாம black day அப்படின்றாங்க.
ஆனா ம்.
எதனால இதை பிளாக் டேன்னு இந்தியால சொல்றாங்கன்னு தெரியுமா?
இந்த சீரழிஞ்சு போயிடுறாங்க சார். என்ன அதுதான் இப்ப நான் சொன்னேன்ல, இதே தான்.
ம்.
அது உங்க வேலைக்கு போனா வேலையை ஸ்ட்ராங் பண்ணணும்.
ம்.
கல்விக்கு போனா கல்வியை முதல்ல முடியும். உன்னுடைய ஃபர்ஸ்ட் இது பிறப்புடைய ரகசியமே என்னன்னா, ஒரு அடிப்படை அறிவு. அது கல்வி கொடுக்குது. அந்த கல்விக்கு நீ முக்கியத்துவம் கொடு. அது முடிஞ்ச பிறகு லவ் பண்ணிக்கோ.
ம்.
வேலைக்கு போறப்ப லவ் பண்ணலாம். என்னுடைய கருத்து என்னன்னா, காலேஜில் லவ் பண்ணக்கூடாது. நீ வேலைக்கு போறீல்ல, உனக்கு சக வேலைக்காரவங்க பிடிக்குதா, அந்த பொண்ணை பிடிச்சிச்சுன்னா நான் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு சரியா இருந்துச்சுன்னா நீ மேரேஜ் பண்ணி, அப்போ வந்து அது சக்சஸ் ஆகும்.
ம். ஓ, இது இது
லைஃப் பூரா சக்சஸ் ஆகும்.
ஓ, இதனாலதான் இதை பிளாக் டேன்றாங்கன்றீங்க.
பிளாக் டேன்னு சொல்றாங்க. ஆனா சின்ன வயசுல
இல்ல, ஆனா நம்ம இன்னொரு பக்கம் வந்து இந்த 40 ராணுவ வீரர்கள் இறந்தாங்கல்ல, அது உங்களுக்கு தெரியுமா?
ஆமா.
இன்னைக்குதான் பிப்ரவரி 14 அன்னைக்குதான் அப்படின்ட்டு புல்வாமால.
ஆமா, ஆமா, ஆமா.
ஆமா, அதனாலதான் இதை வந்து இது பண்றாங்க, ஒரு துக்க தினமா அனுஷ்டிக்கிறாங்க. ஆனா இந்த இளைஞர்களுக்கு நிறைய பேருக்கு இது வந்து தெரிய மாட்டேங்குதுன்ற அந்த ஒரு பார்வை இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதே அவங்க என்ன பண்றாங்கன்னா, இளைஞர்கள் இன்னைக்கு சீரழியறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த கையில இருக்கிற செல்லு தான்.
ம்.
இந்த செல்லு வந்து நம்ம உடம்புல இருக்க செல்லை பூரா வீணா அடிச்சிடும். அது யாருக்குமே புரிய மாட்டேங்குது.
ம்.
நீங்க செல்லு பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்க மைண்டு வந்து செல்லை தவிர வேற எதுலயும் போகாது. அதுல வந்து நல்ல விஷயங்களும் வருது. இப்ப எங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் நல்ல விஷயத்தை தான் பார்ப்போம். அந்த இளம் வாலிபர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, அதுல எது கெட்ட விஷயம் அதை மாதிரி தான் டவுன்லோட் பண்ணி பாக்குறாங்க. அதுதான் அவங்க சீரழிய காரணம்.
காரணம்.
அந்த செல்லு அதை நம்ம ஒண்ணு, ஏன்னா எந்த ஒரு இது தயாரிச்சாலும் ஒரு அணு ஆயுத உலை இருக்குன்னு வச்சுங்க, அணு உலை இருக்குன்னா 80-90% நன்மை, 10% தீமை இருக்கும்.
ம்.
அது மாதிரி செல்லு வந்து வேணான்னு சொல்றது தப்பு.
ம்.
செல்லு வந்து அட்வான்டேஜ் மனிதனுக்கு அதுதான் தேவை. அப்ப அதை வந்து மிஸ்யூஸ் இவங்க பண்ணிக்க, இவங்க மைண்ட் செட் அது மாதிரி போயிடுச்சு.
ம்.
இப்ப காலேஜுங்கிறது வந்து படிப்பதற்கு தான் சார்.
ம். ஓகே.
கல்லூரி, ஸ்கூலு எல்லாமே கல்வி கற்பதுக்கு. இது முடிஞ்ச பிறகு அவங்க என்ன வேணா பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
பிடிச்சா லவ் மேரேஜ் பண்ணிக்கலாம். அரேஞ்ச் மேரேஜுங்கிறது இந்த ஏரியாவில் நடக்காது சார். இந்த இயர்ல வரப்போற இயர்கள்லையும் அது நடக்காது.
ம்.
என்ன காரணம் அப்படின்னா, எல்லாமே சுதந்திரமா வெளியில வர ஆரம்பிச்சுட்டாங்க.
ம்.
அவங்களுக்குன்னு ஒரு தனி சம்பாத்தியம், அவங்களுக்குன்னு ஒரு லைஃப் எல்லாம் இருக்கிறப்ப இதெல்லாம் அவங்களே முடிவு எடுத்துக்கிறாங்க. ஆக 20க்கு கீழே எடுக்கிற முடிவு வந்து சரியான முடிவா இருக்காது.
இருக்காது. ஓகே.
அந்த மெச்சூரிட்டி இருக்காது அவங்கள்ட்ட.
மூன்றாம் பாலினத்தவரை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
மூன்றாம் பாலினத்தவரை வந்து அவங்களும் ஒரு பெண்ணு தான்.
ம். இல்ல, பெண்ணோ ஆணோ, சில பேர் பெண்களே ஆண்களா நினைச்சுக்கிறாங்க.
இது ரொம்ப பேருக்கு இல்ல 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 இப்ப நிச்சயமா ஒண்ணு சொல்றேன், நல்லா கேட்டுங்க.
ம்.
மூன்றாம் பாலினத்தவரை பத்தி ரொம்ப பேருக்கு தெரியாது.
ம். ம்.
மூன்றாம் பாலினத்தவர் யாருன்னு கேட்டீங்கன்னா, இவங்க ஒரு ஆப்ரேஷன் பண்ணுவாங்க.
ம். ம்.
பெண்ணா மாத்துவாங்க. ஆண்ல மெச்சூரிட்டி இல்லைனாலும் சரி, பெண்ணில் மெச்சூரிட்டி இல்லைனாலும் எல்லாம் டைவர்டட் கேஸ். அந்த உறுப்புகள்ல டைவர்டட் கேஸ்.
ஓகே. ம்.
அவங்கள என்ன பண்றாங்க, ஏதோ ஒரு அதுல அவங்க ஒரு மெச்சூரிட்டி பண்றதுக்காக பெண் உறுப்பை ஆக்குறாங்க. அப்ப ஸோ எல்லாமே லேடிஸ் தான். அவங்களுக்கு ஆசைகள் இருக்கும், அபிலாசைகள் இருக்கும், எல்லாமே இருக்கும். அவங்கள வந்து திருமணம் பண்ணிக்கிறதா திருமண வாழ்க்கையை நடத்தலாம் அவங்களோட. அது ரொம்ப பேருக்கு தெரியாது.
ம். ம்.
குழந்தை பிறக்காது, இது ஒண்ணுதான்.
ம். அதுதான்.
ஆனா அவங்களும் பெண்ணு தான்.
ம். இல்ல, ஆனா இப்ப சமீபத்துல இந்த மாதிரி நிறைய படங்கள் வருது.
அவங்களுக்கான
இதனால அந்த அந்த இதுவே தெரியாதவங்க கூட வந்து நம்ம ஒரு ஆணா இருப்போமா, பெண்ணா இருப்போமான்ற அந்த சந்தேகம் அவங்களுக்குள்ளேயே வருது.
இல்ல, நிச்சயமா அவங்க எல்லாருமே பெண்ணு தான். அவங்கள பெண்ணா ஆக்கிடுறாங்க.
இல்ல சார், அப்படி கிடையாது. நான் சொல்றது என்னன்னா, நீங்க கேள்வி கொஞ்சம் உள்வாங்கல. இப்ப இந்த மாதிரி படங்கள் வந்து நிறைய வருது. இவங்கள பத்தியான படங்கள். அதாவது ஆக்சுவலா இவங்க வாழ்க்கை முறைய பத்தி தான் படம் எடுக்கிறாங்க. ஆனா நிறைய இந்த மாதிரி படங்கள் வர போய் சில பெண்களுக்கே நம்ம பெண் தானா, நம்ம ஒரு ஆணாக இருக்கலாமா அப்படின்ற அந்த ஒரு சந்தேகம் வருது.
ம். ம்.
சில ஆண்களுக்கு நம்ம வந்து ஆண் தானா, பெண்ணா இருப்ப பெண்ணுடைய தன்மை நம்மளுக்கு இருக்குமா அப்படின்ற அந்த சந்தேகம் வந்தது இந்த படங்கள்னால அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
ஆமா. அதாவது வந்து 80% வந்து இவங்களுடைய கவனக்குறைவு தான்.
ம். ம்.
பேச்சு அதை வந்து அதை தவறா அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கிறாங்க. டோட்டலா அவங்க எல்லாரையும் பெண்ணா பார்த்தாங்கன்னா இந்த அவங்களுடைய இந்த மாதிரியான கருத்துக்கள் வராது. ஆனா உண்மையிலேயே மூன்றாம் பாலினத்தவர் they are also ladies.
ம். Okay.
எல்லாமே லேடி தான். நீங்க அதுல ஆணா இருந்தா கூட அது 20% இருக்கும் அவனுடைய அந்த உடலியல் கூறு அது.
ஓகே. ம்.
ஆனா நிச்சயமா அவங்கள பெண்ணா ஆக்கிடுறாங்க. இந்த கூத்தாண்டவர் கோயில் இருக்குல்ல, அதுக்கு போறதுல அதுல உள்ள மெம்பர்ஸ் பூரா இவங்களுக்குன்னு ஒரு தனி ஆப்ரேஷன் வச்சிருக்காங்க.
ம். ஆமா. ஆ. Okay, okay.
போன உடனே இவங்க உறுப்பை பெண் உறுப்பா மாத்திடுறாங்க.
Thank you sir.